பெரியாரை பற்றி நிறைய பேருக்கு நிறைய வந்து கேள்வி இருக்கும். அதுவும் வந்து இளைஞர்களுக்கு வந்து முக்கியமாக வந்து நிறைய கேள்வி இருக்கும். ஏன் இவர் இப்படி சொல்கிறாரு, ஏன் இவர் இப்படி பண்ணுறாரு, அப்போது நீ என்னை பற்றி கேள்வி கேட்குற, இதான் நானே உனக்கு ஒரு பதில் எழுதி தரேன் அப்படின்னு வந்து பெரியார் வந்து இந்த புக்கில் வந்து தன்னுடைய சுயசரிதையே வந்து எழுதியிருப்பார். அதில் வந்து ஆசிரியர் ஐயா வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2 பேஜ் முன்னுரை தான் இருக்கும். அதில் வந்து ஒரு திருக்குறள் ஒன்று, அதாவது வந்து ஐயாவுக்கு பிடித்த திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் ஒன்று எழுதியிருப்பார். அது என்னன்னா, குடி செய்வார்க்கில்லை பருவம் மடி செய்து மானம் கருதக்கடும். இது வந்து ஐயாவுக்கு பிடிச்ச திருக்குறள் மட்டும் இல்லையா, ஐயா வந்து ஐயாவோட வாழ்க்கையே வந்து இந்த ஒரு திருக்குறளாக சுருக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கணும். அது என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும், நான் இருந்தாலும் சொல்கிறேன். குடி செய்வார்னா வந்து ஒருத்தவங்களுடைய குடியை உயர்த்துபவர், ஒருத்தவங்களுக்கு வந்து பணி செய்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ அவங்களுக்குன்னு ஒரு காலகட்டம் கிடையாது, எனக்குன்னு ஒரு காலம் வரும், அப்போ அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்களோட பயணமே வந்து தடைப்படும் அப்படின்றது தான் வந்து இந்த திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு ஐயா. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பேஜில் வந்து ஐயா வந்து அவருடைய இளமை பருவத்தில் எழுதியிருப்பார். இந்த மாதிரி வந்து நான் 8th படிக்கும்போது நினைக்கிறேன், ஒரு புக்கில், அந்த புக்கில் வந்து 8th படிக்கும்போது பெரியார் பற்றி வரும். அதில் என்னன்னா அவர் எதுக்காக வந்து இது பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் ஒன்று வரும். அது என்னன்னா, அவர் வந்து தண்ணி குடிக்க போவார். அவங்க வீட்டு வாத்தியாரம்மா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து தண்ணியை வந்து கீழே வச்சுட்டு குடிச்சிட்டு கவுத்து வை அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவர் வந்து இது பண்ணுவார். ஆனால் வந்து அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டில் தான் குடிக்க சொல்லுவாங்களாம். எங்கள் வாத்தியார் வீட்டில் மட்டும் குடி, யார் வீட்லையும் போய் குடிச்சிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எப்படி கேட்பாரு, அவர் சின்ன வயசுலேயே அந்த மாதிரிலாம் சில நாள் பண்ணியிருக்காரு. நீ என்ன இது அசிங்கப்படுத்துறியா, என்னை அங்கே தூக்கி பார்க்குறாங்களோ நான் அங்கே போய் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவங்க கூட இருக்க ஒரு மாணவன் வீட்டில் போய் குடிக்கும்போது அவங்க வந்து ஏன்பா அவங்க வீட்டில் அதெல்லாம் திட்ட மாட்டாங்களாண்ணா, திட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓடிடுறாரு. ஸோ அதுலேருந்து அப்படி தொடங்கின பயணம் தான் வந்து ஐயாவோடது சிறு வயதுலேருந்தே தொடங்குது அப்படின்றத வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகம்மையாருடைய மரணத்தை பற்றி ரொம்ப அழகாக ஒரு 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 மனைவியை பற்றி ஒரு கணவன் எந்த அளவுக்கு வர்ணிக்க முடியுமோ ஆரம்பிக்கும் போது என்ன ஆரம்பிச்சார், என் ஆருயிர் காதலி நாகம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பாரு. இதில் எதையுமே நான் வந்து படிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அந்த ஒரு அவர் எழுதின ஒரு இது வந்து என்னால் படிக்காமல் இருக்க முடியாது, நான் அதை மட்டும் படிக்கிறேன். இதில் வந்து அவர் எழுதியிருக்காரு, ஆகவே நாகம்மையால் மறைந்தது எனக்கு ஒரு அடிமை போயிற்றே என்று சொல்லட்டுமா, ஆதரவு போயிற்றே என்று சொல்லட்டுமா, இன்பம் போயிற்றே என்று சொல்லட்டுமா, உணர்ச்சி போயிற்றே என்று சொல்லட்டுமா, ஊக்கம் போயிற்றே என்று சொல்லட்டுமா, எல்லாம் போயிட்டே என்று சொல்லட்டுமா, எதுவும் விளங்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. அடுத்தது வந்து அது டாப் நாச். அடுத்து என்ன முடிச்சிருப்பாருன்னா, இந்த மாதிரி வந்து எனக்கு இப்போ அவங்க இருக்கிறது வந்து அவங்க இருந்தது எனக்கு ரொம்ப பெரிய பலமா இருந்துச்சு. அவங்க எனக்கு கொடுத்ததுல 1% கூட நான் அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருப்பேனா அப்படிங்கிறது எனக்கே வந்து கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆனா அவங்க இதுக்கு மேல இருந்திருந்தாங்கன்னா நான் இதுக்கு மேல எவ்வளவோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், இதை விட ரொம்ப மோசமான நிலைமையில நடத்தப்பட வேண்டியது இருக்கும், இதனால நானே கூட சில சமயங்கள் வருத்தப்பட வேண்டியது இருக்கும், அதெல்லாம் பார்த்து அவங்களால தாங்க முடியாது, அதனால அவங்க எனக்கு முன்னாடி போனது எனக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி வந்து எந்த தலைவராலையுமே வந்து எழுத முடியாது. அடுத்தது வந்து அவரோட அம்மாவை பற்றி, நாகம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து தெரியும்.
பெரியார் நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. அதுல வந்து ரொம்ப பெரிய போராட்டம்னா ரெண்டு போராட்டம். அது வந்து ஒன்று வந்து கள்ளுக்கடை மறியல்னு வந்து, இன்னொன்று வந்து வைக்கம். இப்போ கூட நம்ம நூற்றாண்டு இதுக்கு போயிட்டு வந்தோம்ல. இதுல வந்து கள்ளுக்கடை மறியல் வந்து ஒரு கலவரம் மிகுந்த போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஐயாவும் சரி, துணைத் தலைவர் தமிழர் தலைவரும் சரி, துணைத் தலைவரும் சரி, எப்ப இதை பத்தி பேசும்போதும் வந்து இந்த நிகழ்ச்சியை சொல்லுவாங்க. அது என்னன்னா, காந்தி கிட்ட வந்து காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து போயிட்டு கேட்டாங்களாம், இந்த போராட்டத்தை எப்படியாவது நிப்பாட்டுங்க, ஊர் ஊரா வந்து கலவரம் வெடிக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அவர் சொன்னாரா, இந்த போராட்டம் நிக்கிறதுக்கு என் கையில இல்ல, ஈரோட்ல இருக்க 2 பெண்கள் கையில இருக்கு அப்படின்னு சொன்னதான்னு சொல்லுவாங்க. வைக்கம்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கூட நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, வைக்கம்னா வந்து அந்த கோயிலுக்குள்ள நுழையிற போராட்டம் போல, கோயில் நுழைவு கோயில் நுழைவு, அது கோவிலுக்குள்ள நுழையிற போராட்டம் இல்ல, கோவில் உள்ள தெருவில் நுழையிற போராட்டம். தெருவில் ஆடு நடக்கலாம், மாடு நடக்கலாம், ஆனா கீழ் ஜாதியில பிறந்த மனுஷன் நீ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்டாரு. என்னன்னு கேட்டார்னா, இந்த கோயிலை கட்ட ஜல்லி அள்ளி கொட்ட நான் வேணும், வெள்ளை அடிக்க நான் ஆளுங்க வேணும், கோயில் கிணறு தோன்றதுக்கு வேணும், கோயில் உள்ள நுழைய மட்டும் நாங்க வேணாமா அப்படின்னு வந்து கேட்டாரு. அவர் ஒரு வருஷ காலம் போராட்டம், அவர் கூட நாகம்மையாரும் இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தான். அடுத்தது வந்து நான் முதல்லயே சொன்னேன்ல, எதுக்காக வந்து இந்த புக்கை படிக்கணும், இந்த புக்கை வந்து பெரியார் ஆதரவாளர்கள் படிக்கணுன்றதை விட பெரியார் எதிர்ப்பாளர்கள் படிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இப்ப பெரியாரை வந்து எதுக்காக வெறுக்கிறாங்க, அவரே வந்து அது எல்லாத்துக்குமே உள்ள ஆன்சர் கொடுத்துருக்காரு. என்னை எதுக்காக வெறுக்கிற, என்னை எதுக்காக தேச துரோகின்னு சொல்ற, இந்த இதுக்கான பதில் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துருக்காரு. அதுல முதல்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து பெரியார் வந்து வெள்ளையர்களுக்கு ஆதரிச்சாரு, அதனால அவர் வந்து ஒரு தேச துரோகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதுக்கு ஆதரிச்சாரு அப்படின்னா, வெள்ளையங்கிட்ட இருந்து விடுதலை வாங்கி கொள்ளையங்கிட்ட கொடுக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே சொன்னவர். ஏன்னா வந்து நல்லா இருந்த நாடை தூக்கி இவன்கிட்ட கொடுத்தா இவன் ஜாதி மதம்னு பிரிச்சு நாசமாக்கிடுவான் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கொடுத்தாரே தவிர வேற எதுக்கும் கிடையாது. அது மட்டும் இல்லாம தம்பி கூட சொன்னாரு, தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு வந்து பெரியார் சொன்னார். இப்போ கூட அதை பத்தி சொல்றாங்க, அவர் வந்து எப்படி சொல்லலாம் தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷயத்த சொல்லும் போது அது ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு அப்படிங்கிறத யோசிக்க முடியாத அளவுக்கு அவன் வந்து மூளையில விளங்கிடுறான். தமிழ் தலைவர் அடிக்கடி சொல்வாரு, மூளையில அவன் விளங்கிடுறான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்போ எதுக்காக அவர் சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து தமிழ் வந்து உலகத்திலேயே மிக பழமையான மொழி அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால அது வந்து காட்டுமிராண்டி மொழி. இன்னொன்னு என்னன்னா, இப்போ இங்கிலீஷ் பாத்தீங்கன்னா 26 எழுத்து இருக்க மொழியை அவன் உலக அளவுல கொண்டு போகும்போது 247 எழுத்து இருக்க மொழியை ஏன்டா நீ இன்னும் உள்ளூர்லயே வச்சுட்டு இருக்க, மொழியை வச்சு சோறு வளர்க்குறீங்களே புலவர்களே, இதை செய்யுங்களேன்டா அப்படின்னு சொல்லும் போதுதான் வந்து அவர் வந்து தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னாரு. சரி, அவர் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு. எழுத்து சீர்திருத்தம்னு ஒண்ணு இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காலத்துல வந்து இதுக்காக வந்து சில இதுலாம் நடத்துனாங்க, எழுத்து சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, தமிழ்ல இருக்க 15 எழுத்துக்களை வந்து அப்போல்லாம் டைப்ரைட்டிங் தானே, இப்போதான் வந்து லேப்டாப்பு ஃபோன் அப்படின்னு வந்துருச்சு. அப்போ டைப்ரைட்டிங் தானே. ஸோ டைப்ரைட்டிங் இருக்கும்போது என்ன ஆகும்னா தமிழ் வந்து சில எழுத்துக்கள் வந்து சிறுமையாகவும் சில எழுத்துக்கள் வந்து பெருசாகவும் இருக்கும். ஸோ அப்போ அதனால வந்து எங்கடா இதுலேருந்து தூக்கிட போகிறான், டைப்ரைட்டிங் ஒரு இயந்திரம் கண்டுபிடிச்சாலே அது உலக அளவில் போயிடும், இங்கேருந்து தூக்கிட போகிறான் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எழுத்து சீர்திருத்தம் 15 எழுத்துக்களை வந்து சீர்திருத்தம் பண்ண சொல்லி கொண்டு வராங்க. அதை வந்து திமுக கூட அவங்களோட தேர்தல் அறிக்கையில் போட்டாங்க. ஆனால் அந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் திமுக வந்து ஆட்சி வரல, ஏடிஎம்கே தான், எம்ஜிஆர் தான் வந்தார். அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா 13 எழுத்துக்களுக்கு வந்து நாங்கள் எழுத்து சீர்திருத்தம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருக்குறள் மாநாடு நடத்தினாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழர் புத்தாண்டுக்கு நாள் மாத்தினது பெரியாருடைய பங்கு இருக்கு. ஸோ அப்போ அவர் வந்து ஒரு மொழியை வெறுக்கிறவராக இருந்தால் எதுக்காக ஒரு மொழியை காப்பாற்ற வந்து அவ்வளோ பண்ணணும் அப்படின்றது நம்ம எது யோசிக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக பெரியாரை பற்றி தெரிஞ்சுக்கணும், எதுக்காக வந்து நம்ம இந்த நூலை படிக்கணும் அப்படின்றது. இப்போ பெரியாருனாலே வந்து முதல்ல என்னதான் கடவுள் மேல நம்பிக்கை உண்டு பெரியாரை வெறுக்கிறவனா இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து பெரியாரை வந்து குறை சொல்லவே மாட்டான். அது என்னன்னா பெண் விடுதலை. ஏன்னா வந்து ஒரு ஆணாக பிறந்து ஒரு பெண் சமுதாயத்திற்கு இவ்வளோ விஷயங்களை பண்ண ஒரே ஆண் வந்து பெரியாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க பெண்ணின் விடுதலை புக்கு படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், எல்லாமே டாப் டு பாட்டம் கவர் பண்ணியிருப்பாரு. குழந்தையில பிறக்கிறதுல இருந்து கள்ளிப்பால் ஊற்றி கொல்ற வரைக்கும், அவங்க புருஷன் செத்ததுக்கு அப்புறமா வந்து உடன்கட்டை ஏறுறது, விதவை மறுமணம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு குரல் கொடுவார். அவர் தொடாத அந்த பாகமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுல வந்து ஒரு நார்மலா வந்து இப்ப எல்லா தலைவரும் தான் சொல்றாங்க, பாரதியார் கூட தான் பெண் விடுதலை பத்தி பேசுறாரு, அப்புறம் ஏன் பெரியாரை மட்டும் ஏன் தூக்கி கொண்டாடுறாங்க அப்படின்னா அவர் வந்து சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. இதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம எல்லாருமே ஔவையார் படம் பார்த்திருப்போம், கரெக்டுங்களா? கேபி சுந்தராம பேர் என்ன, சுந்தராம்பாள், கேபி சுந்தராம்பாள் நடிச்ச ஔவையார் படம் பார்த்திருப்போம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வாசன்றவர் வந்து டைரக்டர் வாசன், ஜெமினி வாசன்றவர் வந்து ஔவையார் படம் எடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்றாரு. அதுல வந்து கேபி சுந்தராம்பாளை வந்து போடலாம், ஏன்னா அவங்க வந்து பாட்டும் பாடுவாங்க, நம்ம வந்து பாட்டும் அவங்க பாடுவாங்க, நடிக்கவும் செய்வாங்க, ஸோ அவங்களே போட்டுடலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து கூட வந்து 2 துணை இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் சார் அவங்களெல்லாம் போறீங்க, அவங்க வந்து ஒரு விதவை, அவங்களுக்கு வந்து வீட்டுக்காரர் இல்லை, அவங்க வந்து நடிச்சாங்கன்னா ஏதாவது படம் ஓடாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அது மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா பெரும் பொருட்செலவில் வந்து அந்த படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. சரி அவங்க நடிச்சு கிடிச்சு எதனா ஆயிடுச்சுன்னா நம்ம போட்டதெல்லாம் நஷ்டமா போயிடுமே, என்ன பண்றது? உடனே இவர் பயந்துடுறாரு, ஆமா ஆமா நீங்க சொல்றதும் கரெக்டு தான், நம்ம அவங்களெல்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி அவர் காதுக்கு போச்சுன்னு தெரியல. இது அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்த விஷயம், இது எப்படி திருச்சியில வந்து மாநாட்டுல இருக்க ஒரு காதுக்கு எப்படி போச்சுன்னு தெரியல. திருச்சி மாநாடு முடிச்சதும் வந்து அவங்க டிரைவர் கிட்ட சொல்றாரு, தம்பி இப்படிக்கா போப்பா, அந்த ராதாகிருஷ்ணன் ரோடுன்னு நினைக்கிறேன், அந்த வழிக்கா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அங்க போகும்போது அவங்க வந்து இங்க நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாசன் வீட்டுக்கே போயிடுறாரு. வீட்டுக்கு போனதுமே அவருக்கு ஒரே பதட்டம், என்னப்பா இவர் ஒரு, ஏன்னா அவர் வந்து ஒரு பார்ப்பனர்ல, என்ன இவர் நீங்க என்ன வந்திருக்காருன்னு தெரியலையே, ஐயா போனாலே ஏதாவது ஒரு இது வருமே, என்ன வந்திருக்காருன்னு தெரியலையே சொல்லிட்டு ஐயா என்னய்யா வாங்கய்யா வாங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன தேடி நீங்க ஏன் வந்தீங்க, நீங்க கூப்பிட்டுருந்தா நானே வந்திருப்பேனே அப்படின்னு சொல்றாரு. இல்லை இல்லை எனக்கு ஒரு காரியம் ஆகணும், அதனால தான் நான் உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன ஐயா சொல்லுங்க, என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி வந்து நீங்க வந்து ஔவையார் படம் எடுக்க போறதா நான் கேள்விப்பட்டேன், ஒரு பெரிய பொருட்செலவுல வந்து நீங்க படம் எடுக்க போறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், அதுல வந்து KP சுந்தராம்பாளை வந்து போடுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிக்கல் ஏற்பட்டுருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், அவங்க வந்து ஒரு விதவைன்றதுனால நீங்க போடலையா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாய்யா கூட இருக்கவங்கலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்க அந்த படத்தை வந்து KP Sundarambal வச்சு எடுங்க, அதுல நஷ்டம் ஏற்பட்டா அந்த முழு தொகையுமே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாரு. இவரு இது வரைக்கும் KP சுந்தராம்பாளை பார்த்தது கூட கிடையாது. ஆனா ஒரு பெண்ணுக்குன்னு ஒரு இது வரும்போது அங்க போய் நிக்கிறாரு. உடனே அவர் வந்து சரி ஓகே நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தட்ட முடியுமாயா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே அப்படின்னுறாரு. KP சுந்தராம்பாளை வச்சு படம் எடுக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, படம் வந்து 15 வாரம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வைக்கிறாங்க. 15 வாரம் ஓட்டுச்சுன்னா நம்ம படம் ஹிட்டே அப்படின்றாங்க. படம் 200 நாளை கடந்துருச்சு. அப்போ இந்த விஷயம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, படம் கொள்ள. அப்ப என்ன பண்ணிடுறாங்க, சரி ஏதாவது டாக்ஸ் எதனா வந்துட்டு போறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து 1 லட்சம் வந்து சம்பளம் கொடுக்குறதா பேசுறாங்க. சரி 2 லட்சமா கொடுத்துருவோம், படம் தான் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 2 லட்சமா கொடுத்துட்றாங்க. அப்போ KP Sundarambal என்ன பண்றாங்கன்னா, நேரா பெரியார் வீட்டுக்கு போறாங்க. பெரியார் தேடி போயிட்டு 1 லட்சத்துக்கு கொடுத்து, ஐயா நீங்க இல்லைன்னா எனக்கு இந்த வாய்ப்பே கிடைச்சிருக்காது, எனக்கு இதுக்கு மேல நிறைய படம் வாய்ப்பு வந்துட்டு இருக்கு, நீங்க இல்லைன்னா எனக்கு இந்த இதுவே கிடைச்சிருக்காது, நீங்க என்னை பார்த்தது கூட இல்லை, நீங்க எனக்குன்னு ஒரு குரல் கொடுக்கலன்னா அந்த குரல் இல்லைன்னா நான் இங்க இருந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை போய் கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஐயா என்ன பண்றாருன்னா, வேணாமா நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த சம்பவம் முடிஞ்சு பொங்கல் விழால வந்து வானொலிக்கு பேட்டி கொடுக்கறதுக்காக பாட்டு பாடுறதுக்காக KP சுந்தராம்பாளை கூப்பிடுறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து அவங்கள வந்து அங்கே நிறைய வானொலினாலே ஃபுல்லாக பார்ப்பனர்கள் தானே. இப்போ எப்படி இங்கே BSNL மாதிரி அங்கே அப்போ வானொலியோட ஃபுல்லாக பார்ப்பனர்கள் தான். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. உங்க படத்தை நான் அப்படி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, உங்க படம் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் சரி ஓகே போலாமா மேடம், டேக் போலாமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இங்கே வந்து அரை மணி நேரம் ஆச்சு, அரை மணி நேரமா என்னை நீங்க நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க, இதே MS Subbulakshmi வந்தா நீங்க நிக்க வச்சிருப்பீங்களா, DK Pattammal வந்தா என்ன நிக்க வச்சிருப்பீங்களா, அப்ப நான் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணுன்றதுனால தானே என்ன நிக்க வச்சிருக்கேன், நான் உங்க இதுல பாட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த தைரியம் யாரு கொடுத்தது, தந்தை பெரியார் கொடுத்தது அந்த நேரத்துல.
அடுத்து வந்து நான் என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து எதுக்காக பெரியாரை கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்து வந்து பெரியார் வந்து எல்லாத்த பற்றியுமே பேசியிருக்காரு. கடவுள் மறுப்பு, சாதி, மதம் எல்லாத்த பற்றி பேசினாலும் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றியும் வந்து பெரியார் வந்து பேசியிருக்காரு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம், நாணயம் இதை பற்றியெல்லாம் வந்து பெரியார் வந்து பேசாத இடமே கிடையாது. அவர் என்ன சொல்வார் அப்படின்னா வந்து வத்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் சொன்னது வத்திங்கிறது வந்து தனி சொத்து, ஒழுக்கம் என்கிறது வந்து பொது சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. நீ என்ன, நான் எனக்கு பத்தி இல்லை, நீ என்ன சொல்ற, நீ சொர்க்கத்துக்கு போவேன்ற கஷ்டப்படுவேன்னு நான் சொல்றேன், நரகத்துக்கு போவேங்கிற கஷ்டப்படுவேங்கிற, நான் பத்தி இல்லையா, நான் நரகத்துக்கு போய்க்கிறேன், நான் கஷ்டப்பட்டுக்கிறேன், இதே நான் ஒழுக்கமா இல்லை, நான் அது எனக்கும் கேடு, என்னை சார்ந்துள்ளவர்களுக்கும் கேடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பத்தி நீ வந்து கடவுள் நம்பிக்கையோடு இருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா ஒழுக்கம் இல்லைன்னா அனைத்தும் பாழ்னு சொன்ன தலைவர் அவரு. அது இல்லாம இப்போ இந்த மாதிரி யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா இந்த புக்கை வாங்கி அவங்க கையில கொடுத்துருங்க, எதுவுமே பேசாதீங்க. இந்த புக்கை வாங்கி அவங்க கையில கொடுத்துட்டு இதை படிச்சு தெரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே பதில் இதுல இருக்கு. ரொம்ப பிடிச்சவான ஒரு முறையில வந்து இதை எழுதியிருக்காங்க. ஸோ வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
நல்லா பேசுனாங்க. நான் அந்த புத்தகத்தை பற்றிலாம் எதுவும் பேச போலன்னு, புத்தகத்தை தான் படித்தாங்க, புத்தகத்தை பற்றி எதுவும் பேச போலன்னு புத்தகத்தை மூடி வச்சுட்டு அந்த சொந்தமாக பேசக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த தேர்வில் சொல்லுவாங்கள்ல, நீ என்ன வேணாலும் படி, அங்கே போய் சொந்தமாக எழுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல ஒரு வாய்ப்பான அந்த பொண்ணு நல்லா பேசுனாங்க. ஆமாம், இந்த கேபி சுந்தரம்பாள் பற்றிலாம் அவங்க சொன்னாங்க. நீங்கள் வந்து கேபி சுந்தரம்பாள் வந்து பகுத்தறிவுக்கு அவங்க பயன்பட்டதில்லை, பக்திக்கு தான் பயன்பட்டாங்க. ஆனால் உதவி செஞ்சது பூரா ஆன்மீகவாதிகளோ இந்து மதத்துக்காரங்களோ யாரும் உதவி பண்ணலை. பகுத்தறிவு பேசின பெரியார் தான் உதவி பண்ணார். நீங்கள் வந்து நாதஸ்வரம் கல்யாணத்தில் நாதஸ்வரம் மங்கள இசை பாடிக்கிட்டு போகும்போது தோளில் துண்டு போட உரிமை இல்லைன்னு சொன்னபோது எந்த இந்துவும் எந்த ஆன்மீகவாதியும் போய் உதவி செய்யலை, பெரியார் தான் போய் உதவி செஞ்சார். ஆன்மீகவாதிகளுக்கும் பெரியார் தான் பெரியார். அப்போ நம்ம சீர்காழி கோவிந்தராஜன் ஆகட்டும், நீங்கள் வந்து நல்லா பாடக்கூடிய, நல்ல இசையோடு நல்லா பாடக்கூடிய தமிழர்கள் பூரா இந்து மதத்தை வளர்க்குறதுக்கு தான் பாடுபட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே சுயமரியாதையே இருந்ததில்லை, உரிய மதிப்பு மரியாதையே இருந்ததில்லை. ஆன்மீகம் வந்து பல காரணங்களுக்காக இப்போ நம்மளே இந்த மார்கழி மாதம் அது வந்து பல நேரங்களில் நம்ம இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலில் ஏதாவது ஆன்மீக பாட்டு படிச்சுன்னா நம்மளை அறியாமலே நம்ம தலையாட்டிக்கிட்டு இருப்போம். நம்ம பகுத்தறிவாளர் தான் அப்படிங்க காலில் தட்டி தாளம் போட்டுக்கிட்டு இருப்போம். ஏன்னா அந்த இசைக்காக, அந்த இசை அப்படிங்கிறது ஒரு இந்த சாமி பாட்டாகவே இருந்தாலும் கூட நம்ம ஆளுங்க நல்லா பாடக்கூடிய ஆளுங்க பூரா அங்கே தான் போய், அதே மாதிரி நம்மகிட்ட நல்ல புலமை தத்துவம் இருந்த ஆளுங்க பூரா அங்கே தான் போய் கம்பராமாயணம் அது மகாபாரதம் எல்லாத்தையும் இலக்கியம் தன்னுடைய திறமைகள் எல்லாம் போய் அங்கே. நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்றதுன்னா, நல்ல தமிழ் பெயர் இருந்தா சொல்லுங்கன்னு ஒருத்தர் கேட்டார்னா அவர் பகுத்தறிவு தமிழன். காணால ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க, ஞானால ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்கன்னு சொன்னா அவர் பக்தி தமிழன். அவர் வந்து அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட பேரோட அந்த அந்த இது சொல்லுவோம் நியூமராலஜி பார்த்து அவருக்கும் தமிழ் உணர்வு இருக்கு. இவங்களுக்கு ரெண்டுக்கும் உள்ள தமிழ் உணர்வுக்குமான ஒரு வித்தியாசம். அந்த மாதிரி ஆன்மீகத்துல இந்த KP Sundarambal அப்படிங்கிறது போது கலையரசன் ஒரு செய்தி சொன்னாரு. அந்த KP Sundarambal அவங்க வந்து காங்கிரஸ்ல இருந்தாங்க. அந்த பாடகர் காங்கிரஸ்ல இருந்து நீதி கட்சியை கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. பெரியார் அது தெரிஞ்சுதான் அது வேற, அவங்க அவங்க கட்சியில இருக்காங்க, எதிர்க்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்களுக்கு ஒரு அநீதி வந்துருச்சு, விடு அவங்க வீட்டுக்கு வண்டிய அப்படின்னு வாசனுக்கு அந்த டைரக்டர் வீட்டுக்கு போய் இந்த அம்மாவுக்காக இது பண்ணி 1 லட்சத்துக்கு 2 லட்சத்தை வாங்கி கொடுத்து அந்த அம்மாவுக்கு ஒரு சுயமரியாதை வாங்கி கொடுத்துருக்காரு பெரியார்னா, நீதி கட்சி அந்த அம்மா கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்கிற பொழுதே பெரியார் அந்த உதவி பண்ணியிருக்காருன்னா, நீங்க நீதி கட்சியிலே வந்து இருந்திருந்தா, தமிழர்கள் நீதி கட்சியிலே வந்து இருந்திருந்தா, திராவிடர் இயக்கத்திலே வந்து இருந்திருந்தா, உங்களோட சேர்த்து நம்மளோட சேர்த்து இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு முன்னுக்கு போயிருக்கும். அப்ப அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா சொன்னாங்க. நாகம்மையார் மறைவு பற்றி அந்த அந்த இது சொன்னாங்க. அதுல பெரியார் ஒண்ணு சொல்லுவாரு, அழுகையில நிறைய வித்தியாசம் இருக்கு. அழுகை எல்லா அழுகையும் ஒண்ணும் இல்லை. கணவர் இறந்துட்டார், மனைவி அழுகுறாங்க, எல்லா அழுகையும் ஒன்னா. சில மனைவிகள் அழுகிறதே இல்லை, அழுகிறதே இல்லை. அதை நம்ம நகைச்சுவையா பார்க்க வேண்டியதில்லை. அது ஒரு சைக்காலஜிக்கலா ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு எந்த உணர்வையும் வெளிப்படுத்த தெரியாது, அப்படியே இருப்பாங்க. பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அடைச்சி போய் வேதனை துன்பத்தில் அப்படி இருக்கிறதா நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு வகையில் ஒரு ஒரு 4 நாள் 5 நாள் சாஸ்திர சம்பிரதாயமெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டா ஒரு நிம்மதியோடு இருப்பாங்கல்ல, நான் இன்னும் ஒரு 10 வருஷம் இருப்பேன்ல, நிம்மதியாக இருந்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற அதை வெளியில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த கணவர் அந்த ஆண் வந்து கொடுமைப்படுத்தி இருப்பார். அப்ப அவர் எப்படிப்பட்ட குணாதிசயங்கிறத வச்சுதான் மனைவியோட அழுகை நிர்ணயிக்கப்படுது. இது ஒரு வகை குணாதிசயத்தை வச்சு. இன்னொன்னு, கோடீஸ்வரர் கணவர் ஒருத்தர் இறந்து போயிருப்பார், பரவாயில்ல இறந்துட்டாரு, நம்ம அழுகதான் போறோம், என்னைக்கு இருந்தாலும் அழுகிறதா, இருந்தாலும் பணம் இருக்கு. அன்னன்னைக்கு சம்பாரிச்சு 200 ரூபா கொடுக்குறவர் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, செத்து போயிட்டாரு, அந்த அழுகை வேற, வறுமையில உள்ள அழுகை வேற. அப்போ ஒவ்வொரு அழுகைக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிறது அந்த அந்த விஷயத்துல அது ஒரு பெரிய உளவியல் ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவார். அது சாதாரண இரங்கல் கடிதம் இல்லை, உளவியல் கடிதம். அதனாலதான் பெரியார் வெளிப்படையா எழுதினார், இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க, நான் இதை அவர் பார்க்கறதா, அதை செய்யறதா, இப்படி பார்க்கறதா அப்படின்னு ரொம்ப அழகா அவங்க வந்து அதை எழுதினாங்க. அதே மாதிரி பெரியாருடைய அணுகுமுறை பூராமே அந்த மாதிரி தான். சுயமரியாதை திருமணத்தை பெரியார் தொடங்கி வச்ச பொழுது அதுக்கான கோட்பாடுகள் எல்லாம் வரவேற்க, சுயமரியாதை திருமணம் என்றால் என்ன, அந்த கோட்பாடுகள் ஒரு 10 கோட்பாடுகள் அவர் எழுதுறார் உதாரணத்துக்கு. அதை எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியலை. ஆனா எல்லாரும் ஒரு இதுக்கு வந்துட்டாங்க, பார்ப்பன மறுப்பு, ரைட்டுங்க, அவர் வேணாங்க போறாருங்க, பார்ப்பனர் இல்லாம மற்றதெல்லாம் நாங்க செஞ்சுக்கிறோம், சட்டி முட்டி வச்சுக்கிறோம், வாழை மரம் கட்டிக்கிறோம், அதை சரி வச்சுக்கப்போ.
ஐயா தாலி கட்டிக்கிறோம், சரி போ. ஒவ்வொன்றா அவர் சரி சரி சரின்னு போறார். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வர்ற பொழுது அப்ப பார்ப்பனர் எதிர்ப்புங்கிறது ஓரளவுக்கு சரியா வந்துருச்சு. அப்புறம் சடங்கு மறுப்புங்கிறது ஓரளவுக்கு சரியா வந்துருச்சு. அப்புறம் தாலி கொஞ்சம் கொஞ்சமா அந்த தாலி மறுப்புங்கிறது கொஞ்சம் வந்துருச்சு. இப்ப பெரியார் மீது அப்ப பெரிய விமர்சனம் இருந்திருக்கு. என்னங்க சுயமரியாதை திருமணம் என்றால் என்ன அப்படின்னா 100% போடுறிய, நீங்களே சரி கட்டிக்கங்கிறிய, நீங்களே அதை செஞ்சுக்கங்கிறீங்கள, அப்ப என்னதான் அப்படிங்கிற போது இல்ல வரட்டும் பொறுமையா, நான் வந்து கொடுக்கறது ஒரு கசப்பு மருந்து, என்னுடைய கொள்கை வந்து ஒரு கசப்பு மருந்து. நான் ஒவ்வொரு மக்களையும் நாடி பிடிச்சி தான் நான் கொடுக்கணும். ஒரு சிலருக்கு அரை மாத்திரை கொடுப்பேன், ஒரு சிலருக்கு முழு மாத்திரை கொடுப்பேன், அதுக்கு தகுந்தாற் போல தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி திருமணம் செய்யறதே கிரிமினல் குற்றம் கொண்டு வந்து இந்த சமூகத்துல அந்த கருத்தை பதிவு பண்ணிட்டு இன்னைக்கு ஏன் வந்து முற்போக்கு பெண்கள் அல்லது ஒரு பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய பெண்கள்லாம் தந்தை பெரியார் கிடையாது, எங்களுக்கான தாய் தான் பெரியார்னு ஏன் அவங்க சொல்றாங்க? அப்ப அவர் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்து அந்த சுயமரியாதை திருமணத்தை இன்னைக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு பாருங்க, ரொம்ப சர்வசாதாரண ஒரு 2 மாலை இருந்தா போதுங்கிற அளவுக்கு வாட்ஸ்அப்லேயே செய்தி அனுப்பிச்சிட்டு எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்குலாம் இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கான மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. ரொம்ப சிறப்பா பேசுனீங்க யாழ் ஒளி.